அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வாழ்க்கையில் பாழா போன இந்த மனம் கெட்டு போயிடும். இந்த மனம் சீர்படணும்னா முருகன்ற கடவுளை பிடிக்கணும். முருகன்ற கடவுள் யாருன்னா உங்கள் மூச்சு தான். இதை அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார். கெடுவாய் மனநே கதிகேள் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அதை பிடிச்சிட்டிங்கன்னா மனிதன் தெரிஞ்சும் பாவம் பண்ணுறது உண்டு, தெரியாமல் பாவம் நடந்ததும் உண்டு. ஆனால் அத்தனை பாவமும் அழிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டு அப்படின்னா உங்கள் மூச்சுக்கு தான் உண்டு. மீதி கோயில் கோயிலாக போய் கடவுளை கும்பிட்றதால உங்கள் பாவத்தை அழிக்க முடியாது. அப்போது உங்கள் மூச்சை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம உபதேசங்களே கொடுக்குறோம். அதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா எல்லோர் பாவத்தையும் இந்த உலகத்தில் செய்த பாவத்தை உலகத்தோடு அழிச்சிடலாம். கடவுள் வழியில் போகும்போது புண்ணியம் மட்டும்தான் தேடணுமே தவிர பாவத்தை தேடக்கூடாது. இன்றைக்கி ஆன்மீகவாதிங்களே ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு கடவுள் வழியில் தான் பாவத்தையே தேடிக்கின்னு இருக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. நிறைய பேர் சும்மாவே தன்னை தானே ஒரு ஒரு பேரை போட்டுக்கிறாங்க. நான் சித்தர், நான் அது இதுன்னு. சித்தராக இருந்தால் ஒரு 1000 பாடல்கள் புனையணும், 1000 பாடல்கள் எழுதணும். சும்மா பேர் போட்டுக்கிறதால ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு கூட 1000 பேருங்க சொன்னாங்க, எந்த பேரும் இருக்கக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னுக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பெரிய மகான்கள் பேரை நமக்கு வச்சுக்கிறதுக்கு அந்த தகுதி நமக்கு இருக்கணும். அந்த தகுதி இல்லாத பேர் வச்சுக்கிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறதில்ல. செத்தா எந்த பேரும் இல்லை, போனோன்ற பேர் தான் வரப்போகுது. அதனால் வாழும்போது இந்த உலகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம், என்ன செய்தோம், அதை யோசிங்க. அதை விட்டு போட்டு இந்த ஊர்பட்ட பேரெல்லாம் வச்சுக்கிறதால ஒரு பயனும் இல்லை. அதே நேரத்தில் சாதாரண அஞ்ஞானிகள் தவறுகள் செய்யலாம், அஞ்ஞானிகள் பாவங்கள் பண்ணுவாங்க தெரியாமல். ஆனால் ஆன்மீகவாதின்னுட்டு இந்த பாவங்களுக்கு உட்பட்டு கடவுள் பாதையிலேயே பணத்துக்காக பாவம் பண்ணுறது, அது கடவுளுக்கு பேரையும் கெடுக்கிற மாதிரிக்கும் தான் பாவத்தையும் சுமக்கிறது உலகத்தையும் ஏமாத்துகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரியான செயலுக்கு தயவுசெய்து ஆன்மீகவாதிங்க யாரும் நீங்கள் நம்மள என்னுடைய சீடர்களோ என்னுடைய பக்தர்களோ தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த மாதிரியான ஈடுபாட்டில் யாரும் ஈடுபடாதீங்க.
இதுதான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. உலகத்தில் செய்கிறவனை நம்ம போய் திருத்திட முடியாது. ஏன்னா அவன் அதுக்குன்னு வந்துட்டான். அவன் பிழப்புக்குன்னா வந்துட்டவனை போய் நம்ம திருத்த முடியாது. நம்மளை நம்ம திருத்திக்கலாம். அந்த வழியை நீங்கள் தேடுங்க, நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இளைஞர்களும் நல்லா படிக்கணும். இன்னைய சமுதாயத்தில் படிப்பு இல்லைன்னு சொன்னால் 10 பைசாவுக்கு மரியாதை இருக்காது. வீட்லேயும் மரியாதை இருக்காது, ஊர்லேயும் மரியாதை இருக்காது. அதனால் இளைஞர்கள் வந்து நல்லா படிக்கணும். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழற மாதிரி, யாருடைய தயவுலையும் நான் வாழ மாட்டேன், என்னுடைய உழைப்பில் நான் வாழ்வேன்னு இளைஞர்கள் நல்லா படிங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. காலங்கள் வீணாகி போச்சுன்னா பின்னாடி கஷ்டப்பட்டு பயன் இல்லை. அதனால் அந்த படிப்பை வந்து பாழ் பண்ணாதீங்க. ஒரு காலத்தில் உடலில் பலம் இருந்தால் வேலை கிடைச்சது, அப்புறமா ஒரு காலத்தில் அறிவு இருந்தால் வேலை கிடைச்சது. இன்றைக்கி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்கும். அப்போ படிக்கணும். நீங்கள் படிச்சிங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையை நிலையாக்கிக்க முடியும். இந்த படிப்புக்கு உறுதுணையாக தாய் தகப்பனும் 1000 சிரமங்கள் பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கணும்னு தாய் தகப்பனும் நல்லா படிக்க வைங்க. முடிஞ்ச அளவுக்கு படிக்க வைங்க. அதுங்களுக்கு ஆசையை காட்டி வளர்க்காதீங்க, அன்பை காட்டி வளங்க. அந்த அன்பு தான் நாளைக்கு நீங்கள் உட்காரும் போது உங்களை காப்பாற்றும். ஆசையை காட்டி வளர்த்தீங்கன்னா அதுங்க வளர்ந்த உடனே உங்களை கைவிட்டுடும். இதெல்லாம் யோசித்து வாழ்க்கைன்றது ஒரு பெரும் பயணம். அந்த பயணத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். கொஞ்சம் அசைஞ்சால் கூட நம்ம பள்ளத்தில் விழுந்துருவோம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுங்க. அது உங்களுக்கெல்லாம் நல்லது.
நம் சர்க்குருநாதர் சொல்லியிருக்காரு, அடிக்கடி சொல்வதும் உண்டு.
ம் ம்
இங்கே வரவங்களுக்கு நான் கொடுக்குற உபதேசம் வந்து இறைவனை பார்க்கறதுக்கு இல்லை, நீ தைரியமாக இருக்கணும், மனிதனாக இருக்கணும்னு.
ம் ம் ம்
ஆனால் இந்த ஒரு பாதை தான் உன்னை கடத்தேற்றத்துக்கு வழியும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆமாம்.
இதோடைய புரிதல் எங்களுக்கு எப்படின்னு
நாறு மீனை பலதரம் நல்ல தண்ணீரால் நாளும் கழுவினும் அதன் நாற்றம் போமோ, கூறும் உடல் பல நதி ஆடிக்கொண்டதால் கொண்ட மலம் நீங்காதென்று ஆடு பாம்பு. எப்பா ஒரு நல்ல மீனை பிடிச்சின்னு வந்துட்டு, நல்ல மீன், நல்லா வாட்ட சாட்டமான மீனை வந்து நல்ல தண்ணியில், அந்த தண்ணியில் இருக்கும்போது நாரி போயிருந்தது, ஓகே. இப்போ உன் வீட்டில் இருக்கிற ஆர்ஓ வாட்டர் வச்சு வந்து நல்லா கழுவு. நல்லா கழுவுனா எத்தனை வாட்டி கழுவுனாலும் அது குணத்து அதுலேருந்து மாற்ற முடியுமா? தண்ணி அந்த மீனோட நாத்தம் போகுமானா வாய்ப்பே இல்லைப்பா. ஏன் போகாது? போனா என்ன, எவ்வளோ பொருள் போதே, என் உடம்புல அழுக்குது, நாறுது, வேர்வை வருது, நாறுது. உடனே நான் போய் குளிக்கிறேன். குளித்த உடனே என் உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்தமாயிரேன். திரும்பி ஒரு நாள் திரும்பி நேரம் போகுது, அது வேற விஷயம்.
ஆமாம், நேரம் போகுது, மறுநாளே நேரம்.
ஆனால் இப்போ சுத்தமாயிட்டேன். அந்த மாதிரியாச்சும் இந்த மீனை கழுவலான்னு பார்த்தா நீ அப்படி கூட கழுவுனா கூட திரும்பி அந்த மீனோட நாத்தம் போகவே போகாது. ஏன்னு சொன்னா, கூறும் உடல் பல நதி ஆடிக்கொண்டதால் கொண்ட மலம் நீங்காது என்று ஆடு பாம்பே. ஏன் போகாததுன்னா அந்த மீனோட மீனு தான் பிறவி எடுத்து வந்தது. ஆனால் அதில் இருக்கிற நாத்தம்ன்றது கர்ம வினையோட தொடர்ச்சிப்பா.
ஏன்? அது இன்னொரு மீனுக்கு பிறந்தது.
ம்.
மீனுக்கு இருக்கிற குணம் எதெல்லாம் இருக்குதோ அதுக்கு அடுத்தடுத்து வந்து போகிறது எல்லாத்துக்கும் அது தொடரும். கர்ம வினை எதை செஞ்சியோ அது நீ எத்தனை நதி போய் ஊந்து பரண்டு ஏந்தாலும் கொண்ட மலம் நீங்காது என்று ஆடு பாம்பு.
நாட்டம் போகாது. ம்.
அந்த கர்மான்றது அவங்கள விட்டுட்டு போகவே போகாது. அதுக்கு உதாரணம் அந்த மீன் தான்ப்பா, பார்த்துக்கப்பா. அப்போ நீ கர்மா செஞ்சனா என்ன ஆகும்? நீ போய் காசியில் போய் மூகுன, கங்கையில் போய் மூகுன, கைலாசத்தில் போய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் கூட நீ செஞ்ச பாவம் உன்னை விட்டு விலகவே விலகாது, விமோச்சனமும் கிடையாது. அப்போ இதுதான் உண்மை. ஆனால் மகன்கள் ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, இது உண்மைதான்பா, ஆனால் தப்பிச்சு போகணுமே, என்ன பண்றது அப்படின்னு என்ன பண்றாங்க? அடுத்த பாட்டுக்கு வராரு அதே பாம்பாட்டி சித்தரு. அடுத்த பாட்டில் சொல்றாரு, சரி இது மீனோட குணம் இயற்கைன்ற மாதிரி நீ கர்ம வினையை வாங்கி வந்துட்ட, அனுபவிக்க தான் போற, இப்போ தப்பிச்சு போறதுக்கு வழியை சொல்றேன் கேட்டுக்கோ.
ம்.
ஏன் முதல்ல அடி வாங்குறேன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. சும்மா உனக்கு வந்து அடி வந்துடாதுப்பா. அடி ஓடுதுன்னா ஒரு காரணம் இல்லாமல் அடி விழாது. அப்போ அவர் சொல்றாரு, காய்த்த மரம் அது மிக்க கல்லடி போடும்.
காய்த்த
சும்மா இருக்கிற மரத்தை போய் யாருன்னா அடிப்பானடா? எங்க காய் தொங்குதோ அங்கதான் கல்லடி போடுவான். அப்போ உங்ககிட்ட சரக்கு இருக்குது, அதனாலதான் அவன் கல்லெடுத்து அடிக்கிறான். கண்மவினை கொண்ட காயம் கண்டனை பெறும். அதை போல நீ செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பிறவியில தண்டனையை அனுபவிக்கிற. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கணும் என்ன பண்ணணும்? அடுத்து வாய்த்த தவம் உடையவர் வாழ்பவர் என்று பத்து திருவடி தொழுது ஆடு பாம்பே. அப்ப நீ என்ன பண்ணணும்? நீ பிறக்க கூடாது, எனக்கு இந்த கர்ம வினையெல்லாம் வானா, தப்பிச்சு போகணும், என்னால முடியல சாமி, நான் படாத துன்பம் இல்லை அப்படின்னு நீ யாராவது தப்பிச்சு போகணும்னு முதல்ல ஆசைப்பட்டீங்கன்னா உன்னோட பாவம் புண்ணியத்துக்கு நீ செய்யக்கூடிய இந்த வேதனைக்கு, நீ படக்கூடிய இந்த வேதனைக்கு முதல்ல காரண காரியத்தை புரிஞ்சுக்கோ. ஒரு மரம் கல்லடி படுதுன்னா காய்ச்சி இருக்குதுப்பா, அதனால கல்லடி படுது. அப்போ நீ இந்த துன்பத்தை அனுபவிக்கிறன்னா ஏற்கனவே பாவ புண்ணியெல்லாம் பண்ணியிருக்கிற, அதனால நீ அனுபவிக்கிறன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணணும் அப்படின்ற சொல்றாரு. இந்த உண்மையை புரிஞ்சு ஏற்கனவே ஒருத்தர் தப்பிச்சு போயிருக்காரு. யார் அவரு?
நம் சர்க்குருநாதர் தான்.
வாய்த்த தவம் உடையவர் வாழ்பவர் என்று. இந்த உலகத்துல யாராவது வாழ்ந்தவன் இருக்காங்களா? யாருமே வாழ, எல்லாம் செத்து தானே போனாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் வாழ்ந்துட்டேன்னு ஒருத்தர் உக்காந்துக்கிறாருப்பா, அவரை போய் நீ பிடிச்சிக்கோ. ஏன்னா நீ அவரை பிடிச்சாதான் நீயும் உன்னாலே வாழ முடியும். அந்த மாதிரி யார் இருக்கிறது? நம்ம சத்குரு மாதிரி சமாதி நிலையானவங்களை போய் பிடிச்சிக்கோ.
நம் சர்க்குருநாதர்.
அப்படி பிடிச்சனா இந்த பிறவிலிருந்து தப்பிச்சுக்கலாம், இந்த கர்ம வினைகளிலிருந்து நீ தப்பிச்சு போகலாம் அப்படின்றது தான் அவங்க சொல்ல வராங்க. அதுக்காக தான் ஐயா பாடம் கொடுக்குறாரு. தப்பிச்சு போகணும்னு ஆசைப்படுறவங்களாம் என்ன பண்ணணும்? கர்மாவை செஞ்சுன்னு போகாதப்பா, கர்மாவை முதல்ல நிறுத்து.
இப்போ அப்படித்தானே பண்ணி வச்சுக்கிறோம். சாமி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், இப்போ என்ன பண்ணேன், இப்போ நான் ஒன்றும் பண்ணல சாமி. அப்போ நம்மளோட செயல்ல ஒரு நிதானத்தை முதல்ல கொடுக்குறாரு. எது செய்யணும் எது செய்யக்கூடாது நமக்கு புரிய வைக்கிறாரு. அதை எது தேவையோ அதை மட்டுமே செய்ய வைக்கிறாரு. அதை செஞ்சேன்னா முதல்ல தீவினை முதல்ல குறையும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம் இதுக்கு முன்னாடி விதைக்கப்பட்டது, இதுக்கு முன்னாடி செய்யப்பட்டது. அப்போ இதை வந்து நான் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா இது இன்னைக்கு நேற்று இன்னொருத்தருது, இது இன்னைக்கு இன்னும் என்னுடையது, நாளைக்கு இன்னொருத்தராக போக போகுது. அப்போ இதில் நடுவில் எதுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் ஓடுது?
இதுதான். இது வந்து என்னன்னா விதி மேலே பழி போட்டு தப்பிச்சு போகிற கதையாடம். நான் ஏற்கனவே ஏதோ பண்ணிட்டேன், இப்போ வந்துட்டேன், சரி அப்போ இப்படியே வாழ்ந்துட்டு போனா என்ன அப்படின்னு போகிறது விதி கிடையாது, விதிவசம் கிடையாது. ஏற்கனவே பண்ணதை நீ அனுபவிக்கிறனா இப்போ பண்ண போகிறத நாளைக்கு நீ அனுபவிக்க போற. ஏற்கனவே நடந்த பேப்பர் எழுதிட்ட, புத்தகத்தில் எழுதிட்ட, இனி அதை அடிச்சியோ திருத்தியோ எழுதக்கூடிய சக்தி நம்ம யாருக்கும் கிடையாது. அப்போ அதை திருத்தவே முடியாது, திருத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அதை நீ அனுபவிச்சுக்கோ. இனி நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சோம்னா வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்கும். அப்போ நீ பிறவி எடுத்ததை இறைவன் அடையணும்னா முதல்ல உன் கர்மாவை குறைக்கணும். திருநாவுக்கரசர் என்ன பண்ணிட்டாரு, கைலாசத்துக்கு போய் இறைவனை பார்க்கணும் போயிட்டாரு. நல்லா வர வரைக்கும் ஊரை சுற்றின்னு இருந்தார். தப்பா நினச்சி போற சாமி. உடல்ல பலங்கிற வரைக்கும் கோயிலில் போய் திருப்பணிகளை செஞ்சாரு. இப்போ உடல் பலம் குறைஞ்சி போச்சு, 80 வயசு ஆகி போச்சு சாமி. இப்போ நான் கைலாசத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் இந்த உடம்பு ஒத்துழைக்கல. யாருக்கு?
திருநாவுக்கரசர்.
எல்லா கோயிலையும் அவங்க சிலை இல்லாமல் எந்த சிவன் கோயிலும் கிடையாது. அவ்வளோ முக்கியமானவங்க. சிவனை கும்பிட்றியோ இல்லையா, நீ அவங்கள கும்பிட்டாகணும். வாழ்க்கை எப்படி வாழணும்னு வாழ்ந்து காட்டினவங்க அவங்க. மகா ஞானிகள், மகா பெரியவங்க, இறைவனையும் கலந்தவங்க. அவங்களுக்கு எப்படி ஒரு சோதனை வருது பாரு. உடல்ல பலங்கிற வரைக்கும் சின்ன வயசுல என்ன பண்ணிட்டாரு, பௌத்தத்துல போயிட்டாரு, சமண மதத்துல போயிட்டாரு.
ம்.
எல்லாம் உணர்ந்து வந்து என்ன பண்றாரு, சைவத்தை பிடிக்கிறாரு. சரி சைவத்தை பிடிச்சாரு, இறைவனை கதின்னு போனாரான்னா கோயில் கோயிலா போய் சேவை, திருச்சேவை பண்றாரு, திருப்பணித்தெல்லாம் பண்றாரு. எல்லாம் முடியாது இந்த உடம்பு நொந்து நூலாக போனதுக்கப்புறம் இறைவனவே பிடிச்சிடணும் அப்படின்னு கைலாசத்துக்கு போறாரு. இப்போ இந்த உடம்பு அவருக்கு ஒத்துழைக்கல.
ஒத்துழைக்கல.
சரி உடம்பு ஒத்துழைக்கலன்னு விட்டுட்டாரா? விடலையே.
ம்.
படுத்துக்கின்னு முட்டி போய் உடம்பெல்லாம் புண்ணானாலும் நான் முடிவு பண்ணிட்டேன் உன்னை பார்த்தே அவனு முடிவோட போறாரு.
கரண்டுன்னு உருண்டுன்னு
அந்த வேகமும் வைராகமும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கர்மாவை அழிக்க முடியும். இதுக்கு தான் அவங்க வாழ்ந்து காட்டினாங்க. அவங்க ஏதோ அவங்களோட கர்மாவை அழிக்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு வரல. இறைவனை நீ அடையணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இந்த துன்பத்தையும் துயரத்தையும் ஏத்துக்கா. யார் ஏத்துக்க? சாதாரண மனுஷனுக்கு மட்டும்தான் துன்பம் வரும்னு கிடையாது, மகான்களுக்கும் வந்தே தீரும்.
நான்.
ஏன்? இறைவனையும் கை காட்டிட்டேன்னா துன்பம் நிச்சயம். இறைவனை விட்டுடு, உனக்கு சந்தோஷம் தான் வேணும்னா இறைவனை முதல்ல விட்டுடு. விட வேண்டிய பொருள் எது? முதல்ல இறைவனை விட்டுடு, அப்பதான் உன் வாழ்க்கையில சந்தோஷமே வரும். இப்படி கான்ட்ராஸ்டா வச்சுக்கிறான் பாரு வாழ்க்கை.